நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இதனுடைய கிராண்ட் லான்ச்சிலேயே தன்னுடைய இனிமையான குரல்னால ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய லெவலில் கவர்ந்திருந்த திறமையான போட்டியாளர் தான் சரண்ராஜா. அவர் இந்த வாரம் நடந்த என்றென்றும் கேப்டன் ரவுண்ட்ல Vijayakanth உடைய சின்ன கவுண்டர் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில் இளையராஜா அவர்களே பாடி அசத்தின அவருடைய ஐகானிக் சாங்கான அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. இந்த பாடலை அவர் பாடி முடிச்ச உடனே அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே எமோஷனல் ஆகி கண்கலங்க பாராட்ட, அதை குறிப்பா நடிகை சுகன்யா மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் சொல்லும் போது Captain Vijayakanth பாடல்கள் இது one of the best song. இந்த பாடலை கேட்கும் போது யாருமே கண்கலங்கிறத நிப்பாட்டவே முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமான பாடலை எடுத்து நீங்க அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து Mysskin அவர்கள் சரண்ராஜ் கிட்ட நீ இசையை கத்துக்கிறியான்னு கேட்க அவர் இல்லைன்னு சொன்ன உடனே நீ கத்துக்கவே கத்துக்க, இதுதான் உன்னோட உண்மையான இசை, அவ்வளவு சூப்பரா பாடுற அசரன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.